Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென். இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, உண்மை உள்ளவர்களை பரிபூரண ஆசீர்வாதத்திற்கு நேரே நடத்துவேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, பரிபூரணமான ஆசீர்வாதத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இதுவரை பெற்றுக்கொள்ளாத ஒரு முழுமையான ஒரு பரிபூரணமான ஆசீர்வாதத்தினால் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் நிரப்ப வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். ஆபிரகாமுக்கு கொடுக்க வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அவர் ஆசீர்வதித்தார். சகல காரியங்களை உருவாக்கி ஆசீர்வதித்தார். இந்த ஆசீர்வாதத்தை குறித்து பழைய ஏற்பாட்டு ஆரம்பம் ஆதியாகமத்திலிருந்து தொடர்ந்தேர்ச்சியாய் கடைசி வரை பார்க்க முடியும். எங்க போனாலும் ஆண்டவர் அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிற அந்த கான்செப்டை மறக்கவே இல்லை. புதிய ஏற்பாட்டுல இயேசு தோட ஊழியத்தை துவங்கின அந்த நாட்களில் முதல் ஜனங்களை எல்லாரையும் ஆசீர்வதித்தார். இயேசு கைகளை உயர்த்தி ஆசீர்வதித்தார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அப்பத்தையும் மீனையும் கையில் எடுத்து அவர் ஆசீர்வதித்தார் என்று வேதத்துல வாசிக்க முடியும். பரமேறி செல்லும் பொழுது உயிர்த்தெழுதற்கு பிற்பாடு ஜனங்கள் கூடுகிற இடத்தில் அவர் ஆசீர்வதித்தார் என்று வேதத்துல வாசிக்க முடியும். பைபிள் வார்த்தை சொல்லி இருக்கிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம். Praise God. நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். இப்ப அந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு வருகிறது அல்லது எவ்வளவு பெற்றுக்கொள்கிறோம் அதுதான் முக்கியம். அவருடைய ஆசீர்வாதத்துல எந்த குறையும் கிடையாது. ஆனால் நம்ம பெற்றுக்கொள்ளுகிற அளவுல தான் எங்கேயோ மிஸ்டேக் நடக்குது.
அவர் ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். அவர் செழிப்பை கொடுக்கிறவர். அவர் மல்டிப்ளை பெருக்கத்தை உண்டு பண்ணுகிறவர். அவற்றை எந்த குறையும் கிடையாது. அவற்றிருந்து வருகிற ஆசீர்வாதம் அந்த அளவு தான் என் வாழ்க்கையில நிறைய வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. அவர் எப்பொழுதுமே பரிபூரண ஆசீர்வாதத்தை தருகிறவர். நூறு சதவீதமான ஃபுல்ஃபில்லான நிரம்பி வழிகிற ஒரு ஆசீர்வாதத்தை தருகிறவர் கர்த்தர். ஆனால் அந்த நிரம்பி வருகிற ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில நான் அனுபவிக்கிறேனா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அநேக நேரத்துல இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அவர் வைத்திருக்கிற நூறு சதவீதமான ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே இதுவரை பெற்றுக்கொள்ளவில்லை. காரணம் அவர் அல்ல, நான் எங்கேயோ தவறி இருக்கிறேன். அதான் அந்த வார்த்தை சொல்லி இருக்கிறது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, தேவனுக்கு உண்மையாயிருங்கள், அவருடைய வார்த்தைக்கு உண்மையாயிருங்கள், அவருடைய கட்டளைகளுக்கு உண்மையாயிருங்கள். நீங்கள் உண்மையாய் இருக்க இருக்க இதுவரை பார்க்காத, இதுவரை பெற்றுக்கொள்ளாத பரிபூரணமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தர வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. Praise God. உங்க கையின் பிரயாசத்துல ஒரு பரிபூரணமான ஆசீர்வாதம் இறங்கி வரப்போகிறது. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில ஒரு பரிபூரணமான ஆசீர்வாதம் இறங்கி வரப்போகிறது. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில உங்களுக்கு வர வேண்டிய காரியத்துல சொத்துரம், உங்களுக்கு வர வேண்டிய சொத்து காரியத்துல, உங்க வேலை காரியத்துல இதுவரை பார்க்காத ஒரு பரிபூரணத்தை ஆண்டவர் நிறைவாய் தரப்போகிறார். நூறு சதவீதமான ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அந்த பரிபூரணமான ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவரே. இதுவரை பார்க்காத, அனுபவிக்காத அந்த நூற்றுக்கு நூறு சதவீதமான அந்த பரிபூரணத்தின் ஐஸ்வர்யத்தை நான் பார்க்கணும் ஆண்டவரே. பரிபூரணத்தின் ஆசீர்வாதத்தை நான் பார்க்கணும் ஆண்டவரே. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் அந்த பரிபூரணம் உங்களை சந்திக்க போகிறது. Praise God. Hallelujah. என்னுடைய வீட்டில் உண்மை உள்ளவன் மோசே, எங்கும் உள்ளவனும் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான். ஆண்டவரே சர்டிபிகேட் கொடுக்கிறார். அவ்வளவு உயரத்திலிருந்து பின்னாடி தாழ்மையில ஆடு மேய்க்க போயிட்டு மறுபடியும் கர்த்தர் ஆடு மேய்த்த அவனை அவனுடைய உண்மையை பார்த்து சோத்திரம் லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு தலைவனாய் மாற்றி அவன் தலைமையின் கீழே அழகாய் நடத்தி கொண்டு வந்தான். கர்த்தர் கொடுத்த உயர்வு, மோசேனுடைய உண்மைக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம், கர்த்தர் கொடுத்த மேன்மை. பைபிள் வாசிக்கிறோம், கொஞ்சத்தில் உண்மை உள்ளவராயிருந்தார் அநேகத்திற்கு உன்னை அதிகாரியாய் மாற்றுவேன். ஸ்தோத்திரம். கொஞ்சம் உண்மையாயிருங்க. ஆண்டவருடைய காரியத்துல, கர்த்தரை தேடுகிற காரியத்துல, ஆண்டவருக்கு நேரம் செலவிடுகிற காரியத்துல, ஆண்டவரோடு இருக்கிற ஐக்கியத்துல, ஆண்டவரோடு இருக்கிற உறவுல கொஞ்சம் உள்ள உண்மை உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது தேவ பிள்ளையே, பரிபூரணமான ஆசீர்வாதங்களை நீங்களும் உங்கள் குடும்பமும் சந்திப்பது, பெற்றுக்கொள்வது நிச்சயம்.
Praise God. Hallelujah. சத்தத்தை கேட்கும் பொழுதே ஒரு பரிபூரணத்தின் ஆசீர்வாதம் இறங்கி வருகிறது. எந்த காரியத்தில் ஆசீர்வாதம் இல்லாம சாபத்தையும் வறுமையும் வறட்சியும் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் இதுவரை பார்க்காத கண்டிராத ஒரு பரிபூரணத்தின் ஆசீர்வாதம் தேவ பிள்ளையே உங்கள் மேல் இறங்கி வரப்போகிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்லி ரிசீவ் பண்றீங்க? ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நான் கொஞ்சத்துல உண்மையா இருக்கணும் ஆண்டவரே, உம்மை தேடுகிற உம்மை ஆராதிக்கிற காரியத்துல செபிக்கிற காரியத்துல உண்மையா இருக்கணும். ஒப்பு கொடுங்க. ஒரு பரிபூரணத்தின் ஆசீர்வாதத்தை நிச்சயம் நீங்க பார்க்க போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். Praise God. Hallelujah. அந்த பரிபூரணத்தின் ஆசீர்வாதம் இறங்கி வரட்டப்பா. அந்த பரிபூரணத்தின் நன்மை இறங்கி வரட்டப்பா. இயேசுவின் நாமத்தினால, அந்த பரிபூரணத்தின் ஆசீர்வாதத்தினால, நன்மையினால என் தேவனுடைய பிள்ளைகளை நிரப்புவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். தடைகள் முழுவதுமாய் மறைந்து போகட்டும். இதுவரை கண்டிராத, பார்த்திராத, பெற்றுக்கொள்ளிராத அப்படிப்பட்ட பரிபூரணத்தின் நன்மை இறங்கி வரட்டும். உண்மையாய் வாழ்ந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். அவருடைய பரிசுத்த பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களையும் உங்கள் சந்ததியும் நிரப்ப போகிறது. செய்தி ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord. God bless you.